ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ரெண்டு நாள் வீடியோஸ் வராத காரணம் வந்து நேற்றுக்கெல்லாம் வந்து என்னால் வேலையே செய்ய முடியல. இங்கே பாருங்கள், இன்னும் வீக்கமாக தான் இருக்குது. லேசாக டச் ஆனாலும் எனக்கு பயங்கரமாக வலிக்குது. இது ஒரு ரீசனாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பல்லு வந்து பிடுங்கிட்டு வந்துட்டேன். என்னால் வலி பொறுக்க முடியலன்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு வந்துட்டேன். அது என்னென்னா இந்த இடம் பூரா ஒரு மாதிரியாக இருக்கா. எனக்கு ஹெவி டோஸ் கொடுத்துட்டாங்க. என்னோடய பல்லு பிடுங்கவே முடியல. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பல்லு பிடுங்குனாங்க. ஹெவி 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 டோஸ் கொடுத்து தான் வந்து பல்லு பிடுங்குனாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த மருந்து கொடுத்தது எனக்கு இது மாதிரிலாம் வீங்கி இருக்குது. ரொம்ப ஹெவி டோஸ் கொடுத்துட்டு இருந்தனால படுத்துகிட்டே இருந்தேனால் எந்திரிக்கவே முடியல. பருப்பு வச்சு சாப்பாடு வச்சுட்டு படுத்துக்கிட்டேன். என்னால் ஒன்றும் செய்ய முடியல. அதனால் என்னால் வீடியோஸும் எடுக்க முடியல. காலை எதுவுமே சாப்பிடல. மெயினாக ரீசன் என்னென்னா சாப்பிடவே இல்லை. பட்னியாகவே இருக்கிறதுனால வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லிக்விட் மாதிரி எடுத்து சாப்பிடுமா அப்படின்னாங்க. பருப்பு வச்சு சாப்பாடு வச்சு பசங்களுக்கு கொடுத்துட்டேன். எனக்கு செய்யறதுக்கு வந்து ஆள் இல்லை. நானாக செஞ்சாதான். என்னால் எந்திரிச்சு செய்யக்கூட முடியல, தெம்பு இல்லை எனக்கு. ஸோ காலைல ஒரு டீ வச்சு பிஸ்கட் வச்சு சாப்பிட்டேன். இப்பயும் அதே மாதிரி டீயும் பிஸ்கட் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாப்பிட்றதுக்காக. டீ தான் எடுத்துக்கிட்டேன். இந்த பிஸ்கட்டே சாப்பிட்டு சாப்பிட்டு எத்தனை நாளைக்கு வயிறு ரப்புறதுன்னு தெரியல. ஸோ இதுதான் நமக்கு ஆகாரமே. சாப்பிட முடியல, எதுவும் வாய் ஓப்பன் பண்ணக்கூட முடியல. அதுவும் சூடாக எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜில்லுன்னு ஜூஸ் வாங்கிட்டு வந்து குடிச்சு ஜூஸ் தான் குடித்தேன். வேறு வழி இல்லை, பசி ஏதோ ஒன்று கண்ட்ரோல் பண்ணி ஆகணுமே. ஜாஸ்தி ஓப்பன் பண்ண முடியல, ரொம்ப வலிக்குது. அது ரொம்ப பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்காட்டி சதையெல்லாம் ரொம்ப ஹார்டாக போட்டு கிழிச்சி எடுத்தனால ரொம்ப வலியாக இருக்குது. டாக்டர் சொல்லித்தான் அனுப்புனாங்க, அஞ்சாறு நாளைக்கு வலி இருக்குமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்லித்தான் அனுப்புனாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அதனால தான் வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியல. நான் உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வீடியோஸாக கொடுக்குறேன். ஓகே, இது கூட நீங்கள் வீடியோஸ் எதிர்பார்ப்பீங்க, என்னடா வீடியோஸ் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க. ஸோ அதனால தான் வந்து சின்னதாக உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறேன். ஓகே, நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.